Hi all, அனைவருக்கும் வணக்கம். This is Madanraj for Adda247 Tamil. நான் வந்துட்டு என்ன கிளாஸஸ் வந்துட்டு இங்கே எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தா வந்துட்டு டெக்னிக்கலில் எஸ்பெஷலி சிவில் இன்ஜினியரிங் கிளாஸஸ் வந்துட்டு எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்துட்டு JDO 2023ல வந்து கொஷின் பேப்பரை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் எந்த டாபிக் அப்படின்னா எஸ்டிமேஷன் அண்ட் காஸ்டிங். ஸோ வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமானது என்னன்னா வந்துட்டு நான் வந்துட்டு TNPSC combined technical service exam அது ரிலேட்டடான கிளாஸஸ் வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் என்னோட அதாவது இந்த டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு என்னோட லாஸ்ட் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 4 வீடியோஸ் வந்துட்டு போட்டிருப்பேன். அதில் வந்துட்டு சிலபஸ் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருப்பேன். ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங்கை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன், அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷன் எல்லாமே இருக்கும். ப்ளஸ் இன்னொன்று இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு இந்த TNPSC சிடிஎஸ்க்கான கிளாஸஸ் வந்துட்டு ஓகே கிளாஸஸ் வந்துட்டு செப்டம்பர் 25 வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. Plus test batch also for this exam as well as இதுக்கு எப்படி சொல்றது, இது வரும், இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அதோடயே வந்துட்டு ஒரு கம்பைண்டாக கொஞ்ச நாள் தள்ளி ஒரு 1 வீக் அந்த மாதிரி தள்ளி பார்த்தீங்கன்னா RRB JE கிளாஸஸும் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. RRB JE for civil engineering stream, சரிங்களா, உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. Okay, for further details you can call the number which is in the description. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். They'll provide you all the details. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இப்போ நம்ம கொஷின் டிஸ்கஸ் பண்ணுறோம். இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா just like the video. So ஏதாவது அப்டேஷன் வேணும் அந்த மாதிரினா டூ கமெண்ட். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன வேணும் அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் வந்துட்டு we can provide you those things. Okay, so do comment in the video section also. Okay, so if you find useful please share with your friends. சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு 2023 JDO, சரிங்களா? JDO question paper. So கட்டட பொறியியல் பட்டய படிப்பு தரம், சரிங்களா? ஸோ கொஷின் பேப்பர். ஸோ இதில் வந்துட்டு நம்ம எஸ்பெஷலி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு estimation and costing. Okay, estimation and costing ஒரு 20 கொஷின் அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. Okay, so first question, calculate the capacity of septic tank for 50 users at 0.08 cubic meter per user. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ், ஒரு செப்டிக் டேங்க் வந்துட்டு டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எத்தனை யூசர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம டிசைன் பண்ணலாம், இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்துட்டு ரெண்டு இதில் வரும், சரிங்களா? ஒன்று வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங், இன்னொன்று வந்துட்டு எஸ்டிமேஷன் அண்ட் காஸ்டிங்கில் வரும். ஓகே, இங்கே வந்துட்டு கேட்டிருக்கிறது என்னன்னா கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியானது தான், சரிங்களா? 50 யூசர் அட் ஒரு யூசருக்கு வந்துட்டு 0.08 கியூபிக் மீட்டர். அப்போ என்ன பண்ணுறோம், இது ரெண்டையும் வந்துட்டு மல்டிப்ளை பண்ணுறோம், சரிங்களா? மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு 4 கியூபிக் மீட்டர் வருது, சரிங்களா? So that is the answer, option A, 4 cubic meter. Okay, The floor area includes area of balcony up to, so 50% answer correct. Floor area அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு ஏரியா பிட்வீன் the Walls, சரிங்களா? அதாவது ரெண்டு செவுத்துக்கு நடுவில் இருக்க ஏரியா தான் வந்துட்டு ஃப்ளோர் ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. இல்லை ஃப்ளோர் ஏரியாவுக்கு இன்னொரு ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்துட்டு plinth area minus area occupied by the walls. Plinth area minus area occupied by the walls. Plinth area அப்படின்னா வந்துட்டு நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா வந்துட்டு அடியில் வந்துட்டு எர்த்ஒர்க்கு அந்த ஃபவுண்டேஷன்லாம் போட்டு மேலே ஒரு பீம் போடுவோம், பிளிந்த் பீம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம், சரிங்களா? அந்த பிளிந்த் பீம் எந்தெந்த ஏரியாவில் கவர் ஆகுதோ அது வந்துட்டு பிளிந்த் ஏரியா, சரிங்களா? பிளிந்த் ஏரியா. ஸோ டோட்டல் அந்த வால் ஏரியா எல்லாமே வந்துட்டு எடுத்துக்குவோம். That is known as plinth area. So plinth ஏரியாவில் இருந்து அந்த வால்ஸ் எவ்வளோ ஏரியாவை ஆக்குபை பண்ணியிருக்கோ, செவுரு எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த செவுரோட ஏரியாவை டிடெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அதுதான் வந்துட்டு floor area. So floor area வந்துட்டு ஃப்ளோர் ஏரியாவில் இந்த பால்கனி, சரிங்களா? ஃப்ளோர் ஏரியாவில் வந்துட்டு இந்த பால்கனி, டாய்லெட், காரிடார், பேசேஜ் இது எல்லாமே வந்துட்டு ஃப்ளோர் ஏரியாவில் தான் உங்களுக்கு வரும். பட் நம்ம இதுக்கு எடுத்துக்கும் போது எஸ்டிமேஷன் அந்த கேல்குலேஷனுக்கு எடுத்துக்கும் போது அதில் 50% எடுத்துக்கும். எஸ்பெஷலி பால்கனி வந்துட்டு 50% தான் வந்துட்டு நம்ம எடுத்துக்குவோம், சரிங்களா? 50% தான் நம்ம எடுத்துக்குவோம். Okay, so carpet area, floor area, சரிங்களா? இந்த கார்பெட் ஏரியாலே வந்துட்டு usable area, non usable area, circulating area, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகே, இதில் வந்துட்டு உங்களுக்கு கொஷின்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஓகே, கார்பெட் ஏரியானா என்ன? ஸோ நோட் பண்ணிங்க, தெரியலாம். அதாவது என்னென்ன கொஷின்ஸ் வரணும். கார்பெட் ஏரியானா என்னன்னு பாருங்க, பிளிந்த் ஏரியானா என்னன்னு பாருங்க, தென் கியூபிக்கல் ஏரியானா வந்துட்டு என்னன்னு பாருங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு சர்க்குலேஷன் ஏரியானா என்னன்னு பாருங்க, then usable area, non usable ஏரியானா வந்துட்டு எது எது வருது அப்படின்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு இது எல்லாமே வந்துட்டு ஒரு சின்ன ஹைன்ஸ் மாதிரி போட்டு எழுதி இதுல வந்து கண்டிப்பா ஷுவர் ஷாட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 2 கொஷின் ஆச்சும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, 2 கொஷின் ஆச்சும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. In detail estimate the areas are worked out to the nearest. ஏரியாஸ்லாம் வந்துட்டு எப்பயுமே 0.01 மீட்டர் ஸ்கொயர். ஏரியான்னு வந்தாலே வந்துட்டு 0.01, சரிங்களா? இது ஈஸியாக கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ ஏரியா வந்துட்டு 0.01 மீட்டர் ஸ்கொயர். அதே மாதிரி வந்துட்டு வால்யூம் பார்த்தீங்கன்னா 0.01 மீட்டர் கியூப். ஸோ ஒவ்வொரு ஒர்க்குக்கும் வந்துட்டு அந்த நியரஸ்ட் வேல்யூக்கு வந்துட்டு ரவுண்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ லென்த் எல்லாம் வந்துட்டு மீட்டர்ல 0.01 மீட்டர் அப்படின்னு வரும், ஓகேங்களா? வால்யூம் எல்லாமே வந்துட்டு மீட்டர் கியூப்ல தான் வந்துட்டு வரும். வெயிட் எல்லாமே வந்துட்டு கேஜிஸ்ல வந்துட்டு ரவுண்ட் ஆஃப் இது பண்ணுவாங்க. Okay, so nearer to the kgs, என்ன கேஜி வந்துட்டு பக்கத்தில் இருக்கோ, ஸோ நியரர் இருக்கோ அந்த இதுக்கு வந்துட்டு ரவுண்ட் பண்ணுவாங்க. மெயினாக அதில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா ஏரியா இந்த இதுக்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணுவாங்க, 0.01 வால்யூம் 0.01, சரிங்களா? இது இல்லாமல் லென்த்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு 0.001 மீட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். Please check this, I may be wrong. Okay, இதை மட்டும் செக் பண்ணுங்க. ஓகே, லென்த் வந்துட்டு 0.01 மீட்டர், எஸ், இல்லை 0.01 வந்துட்டு ஒரு சின்ன இது இருக்குது. ஸோ அதை மட்டும் வந்துட்டு செக் பண்ணுங்க. ஓகே, Quantity of bricks required for 1 m cube of brick work in cement mortar 1:15 is. சரிங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்ஸ் ஒரு எம் கியூப் வந்துட்டு எப்பயுமே 500 நம்பர்ஸ். சரிங்களா? 500 நம்பர்ஸ். அதே வந்துட்டு செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸ் வந்துட்டு எவ்வளோ வரும் அப்படின்னா 750 நம்பர்ஸ் ஒரு எம் கியூபுக்கு செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸ். எப்படி அப்படின்னு கால்குலேஷனில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்கோட சைஸ் வந்துட்டு 19 into 9 into 9 centimetre வந்துட்டு first class brick size. So இதில் மார்டர் திக்னஸ் 1 சென்டிமீட்டர் ஆட் பண்ணுறோம் இதில். அப்போ 19 20ஆக மாறிடும், 10 10 அப்படின்னு வந்துடும். ஸோ ஒரு பிரிக்கோட சைஸ் வந்துட்டு 20 into 10 into 10 சென்டிமீட்டரில் இருக்குது. இப்போ ஒரு பிரிக்கு எவ்வளோ எம் கியூப் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அப்போ 20 into 10 into 10ன்னு போட்டோம்னா வந்துட்டு 200 கியூபிக் சென்டிமீட்டர் அப்படின்னு வருது. நமக்கு கொஸ்டின் என்ன எதில் கேட்டிருக்காங்க? 1 m cube, M கியூப்ல கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே சென்டிமீட்டர்ல இருக்கிறது கியூபிக் மீட்டருக்கு மாத்திரம். அப்போ 0.002 கியூபிக் மீட்டர். சரிங்களா? 0.002 cubic metre. அப்போ தேர்ஃபோர் 1 பிரிக் சைஸ் வந்துட்டு 0.002 கியூபிக் மீட்டர். அப்போ நமக்கு தேவை ஒரு எம் கியூப்க்கு எவ்வளோ அப்படின்னு. அப்போ 1 divided by 0.002 போட்டிங்கன்னா 500 நம்பர்ஸ் வந்துடும். ஓகே, 500 நம்பர்ஸ் வந்துட்டு வந்துடும். ஸோ இதே செகண்ட் கிளாஸ் பிரிக் சைஸ்னா 19 into 9 into 5.7 அப்படின்னு சொல்லிட்டு வரும் செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸ். அது ஒரு எம் கியூப்க்கு 750 கல். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கால்குலேஷன்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பிரிக்ஸா ஒரு எம் கியூப்க்கு 500 கல், செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸா ஒரு எம் கியூப்க்கு 750 கல். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சைட்டு, அதாவது சிவில் சைட்டில் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இது எல்லாமே இதான் இப்போ நாங்களாம் ஒர்க் பண்ணும்போது ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஸ்டாண்டர்டாக வந்துட்டு ஞாபகத்தில் இருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு ஸ்டாண்டர்ட். ஒரு கிலோ ஒரு சிமெண்ட்டை வந்துட்டு ஒரு பேக் எவ்வளோ இருக்கும் எல்லாமே வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஒரு எம் கியூப் சிமெண்ட்டை வந்துட்டு எவ்வளோ கேஜி இருக்கும், ஒரு எம் கியூப் ஸ்டீல் எவ்வளோ இருக்கும், யூனிட் வெயிட் ஆஃப் ஸ்டீல் எவ்வளோ இருக்கும், யூனிட் வெயிட் ஆஃப் சிமெண்ட் எவ்வளோ இருக்கும், எல்லாமே வந்துட்டு சைட்டில் இருக்கும்போது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ இதில் 1 m cube brick mortar 1:5, அது எது வேணாலும் இருக்கட்டும், நமக்கு 1 m cube brick work. சரிங்களா? Quantity of bricks first class bricks வந்துட்டு 500. What is the cement required in m cube using thumb rule for cement mortar 1:2 1 m cube? அதாவது சிமெண்ட் மார்டர் கலவை கேட்குறாங்க. சரிங்களா? கலவை 1:2 ரேஷியோ. 1:2னா 1 வந்துட்டு சிமெண்ட்டு, 2 வந்துட்டு சாண்ட். ஒரு சின்ன கான்செப்ட் வந்துட்டு ஞாபகம் வச்சுங்க. அதாவது இப்போ சிமெண்ட் கான்கிரீட் பார்த்தோம்னா 1:2:4, 1:1.5:3 அந்த மாதிரிலாம் நிறைய ரேஷியோ இருக்குது. அப்போ 1 ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்துட்டு சிமெண்ட்டு, 2 செகண்ட் இருக்கிறது வந்துட்டு என்னது, ஸோ இந்த ஜல்லி என்ன அதோ. ஸோ மூணாவது சரிங்களா, அந்த 1:2:4 இது இருக்கோ வந்துட்டு, ஸோ சாரி ரெண்டாவது அந்த 1:2:4ல் 1 சிமெண்ட்டு, 2 சாண்டு, தேர்டு தான் வந்துட்டு அந்த 4ன்னு இருக்குல்ல, அதுதான் வந்துட்டு coarse aggregate. சரிங்களா? Cement, fine aggregate, coarse aggregate, cement, sand, அந்த ஜல்லி. சரிங்களா? என்ன கான்செப்ட் அப்படின்னா வந்துட்டு ஜல்லி இருக்குல்ல, ஜல்லியோட அந்த இடத்த அடைக்கிறதுக்கு வந்துட்டு சிமெண்ட்டை வந்துட்டு போடுறோம். ஓகே, ஜல்லியோட இடத்த அடைக்கிறதுக்கு அந்த ஜல்லியை இப்போ ஒரு எம்கியூப் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு அதோட இதை அடைக்கிறதுக்கு சிமெண்ட்டை வந்துட்டு சாரி சாண்டை வந்துட்டு நம்ம போடுறோம். அந்த சாண்டில் உள்ள அந்த போர்ஸ் எல்லாத்தையுமே இது பண்ணுறதுக்கு சிமெண்ட் போடுறோம். இதுதான் வந்துட்டு கான்செப்ட். ஓகே, ஸோ ஜல்லி, சிமெண்ட்டு, சாண்டு இந்த கான்செப்டை ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா இதில் வர அந்த ட்ரை வெயிட், வெட் வெயிட் கான்செப்ட்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக தெரியும். சரிங்களா? ஸோ இதில் நான் சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணல அதை. பட் ட்ரை வெயிட்னா என்ன, சிமெண்ட் கான்க்ரீட் வந்துட்டு ஒரு 1:2:4 ரேஷியோவுக்கு சிமெண்ட் எவ்வளோ, சாண்ட் எவ்வளோ, ஜல்லி எவ்வளோன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ வந்துட்டு dry weight, wet weight concept வந்துட்டு உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு 1:2 அப்படின்னா வந்துட்டு 1 சிமெண்ட்டு 2 சாண்டு. சாண்டோட அந்த இடத்த இது பண்ண அடைக்கிறதுக்கு தான் வந்துட்டு சிமெண்ட். அப்போ இது டோட்டல் வால்யூம் எவ்வளோ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ 2 எம் கியூபாக இதை எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா இங்கே சிமெண்ட்டு 1 இருக்குது, சாண்டு 2 இருக்குது. அப்போ இதை டோட்டல் வால்யூம் எவ்வளோ எடுத்துக்கிறோம், குவான்டிட்டி எவ்வளோ எடுத்துக்கிறோம்னு பார்த்தா வந்துட்டு 2 எம் கியூபாக இதை கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஏன் அப்படின்னா வந்துட்டு சிமெண்ட்டோட சாண்டோட அந்த போர்ஸ் அடைக்க தான் வந்துட்டு சிமெண்ட். சரிங்களா? அதனால இது மொத்தமாகவே 2 எம் கியூப்னு தான் வந்துட்டு எடுத்துக்கிறோம். Okay, so quantity of cement பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு 1/2 ரேஷியோவில் வந்துட்டு இப்போ இது நம்ம ரேஷியோ எடுக்கிறோம். இதில் 1 சிமெண்ட் எவ்வளோ, 1 இருக்குது. டோட்டல் ரேஷியோ 2 இங்கே இருக்குது, 2. சரிங்களா? 2 இங்கே இருக்குது. ஓகே, ஸோ 1/2 அப்படின்னு போட்டோம்னா 0.5 m cube இல்லை 50 m cube அப்படின்னு வருது. ஒரு எம் கியூப் சிமெண்ட் வந்துட்டு 1440 kg. இதை தான் வந்துட்டு யூனிட் வெயிட் ஆஃப் சிமெண்ட் அப்படிங்கிறாங்க. நமக்கு தேவை குவான்டிட்டி ஆஃப் சிமெண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ 0.50 m cube. இதே வந்துட்டு கேஜியில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு எம் கியூப் 1440 kg. அப்போ 0.5 எம் கியூப்னா 720 கிலோ வந்துட்டு வரும். ஓகே, இதே பேக்ஸில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு 720 டிவைடட் பை 50 அப்படின்னு போட்டோம்னா ஸோ 0 0 கேன்சல் ஆயிரும். இங்கே 1. ஸோ 72 டிவைடட் பை 5னா வந்துட்டு 1 22, கிட்டத்தட்ட 14 பேக்ஸ் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? 14 பேக்ஸ் கிட்ட வரும். Okay, so 0.5 m cube. So இதான் வந்துட்டு calculation. Total quantity 2 m cube, because சாண்டோட space இது பண்ணுற ஆக்குபை பண்ணுறதுக்கு தான் சிமெண்ட், அதனால 2 எம் கியூப்னு எடுத்திருக்கோம். இப்போ சப்போஸ் 1:4 அப்படின்னு இருந்துச்சுன்னா இங்கே 4 அப்படின்னு எடுப்போம். சரிங்களா? டோட்டல் குவான்டிட்டி 4 அப்படின்னு இருக்கும். Because சாண்டோட இடத்த அடைக்கிறதுக்கு தான் சிமெண்ட். சரிங்களா? இங்கே ரேஷியோவில் 1/2. ஏன் அப்படின்னா சிமெண்ட் 1, டோட்டல் குவான்டிட்டி 2. இதே சாண்டோட குவான்டிட்டி கேட்டாங்க அப்படின்னா வந்துட்டு சாண்ட் இங்கே எவ்வளோ இருக்கும், 2. ஸோ 2 டிவைடட் பை இங்கே 2, 2/2 அப்படின்னா வந்துட்டு ஒரு எம் கியூப் வரும். சாண்ட் வந்துட்டு ஒரு எம் கியூப், சிமெண்ட் வந்துட்டு 0.5 m cube.
Okay, for lime mortar 1:1.5 ratio, what is the amount of lime and sand in m cube? ஆக்சுவலாக இதில் ஒரு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. ஓகே, லைம் வந்துட்டு 0.5 m cube, sand வந்துட்டு 1 m cube அப்படின்னு. பட் இந்த ஆன்சர் வராது, இது தப்பு. ஸோ என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம மேலே எடுத்த மாதிரியே தான் இங்கேயும் வந்துட்டு லைம் மார்டரில் வந்துட்டு இது வந்துட்டு லைமு, இன்னொன்று வந்துட்டு சாண்ட், சரிங்களா? லைமு இன்னொன்று வந்துட்டு சாண்ட். ஸோ அந்த சாண்டோட இதை அடைக்கிறதுக்கு தான் வந்துட்டு லைம் யூஸ் பண்ணுறோம். அப்போ டோட்டல் குவான்டிட்டி மேலே இதில் எடுத்த மாதிரியே இங்கேயும் வந்துட்டு 1.5 தான் எடுப்போம், 1.5 cubic metre. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? Amount of lime and sand in m cube. So first lime எடுக்கிறோம். லைம் வந்துட்டு ரேஷியோ 1, 1 divided by 1.5 அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு 0.667 cubic metre அப்படின்னு வரும், 1 by 1.5. So Lime வந்துட்டு 0.667 m cube அப்படின்னு வரும், சரிங்களா? அதே சாண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு 1.5 by 1.5, அப்போ 1 m cube அப்படின்னு வரும். ஓகே, இப்போ சப்போஸ் இங்கே வந்துட்டு இந்த இது வந்துட்டு மாறி இருந்துச்சு, ஒரு 2 m cube, 1:2, okay, 1:4 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஏதோ ஒரு இதுக்கு தான் வந்துட்டு இந்த வேல்யூ வந்துட்டு வரும், சரிங்களா? அதில் ஏதோ ஒரு இதுக்கு தான் இந்த வேல்யூ வரும். ஃபார் எக்ஸாம்பிள் 1:2 அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ 2ன்னு வச்சோம்னா இங்கே 2 வரும். 1 divided by 2 வந்துட்டு 0.5. ஸோ 1:2ன்னு வந்துச்சுன்னா தான் இங்கே லைம் வந்துட்டு 0.5 m cube, sand வந்துட்டு 1 m cube. So இது தப்பு. கரெக்டான ஆன்சர் வந்துட்டு 0.667 m cube. Okay. The quantity of work that can be done by a labor in one day in normal working condition is known as outturn of labor. இதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்றது, ஜென்ரல் டெர்மினாலஜிஸ். அதாவது ஒரு ஆள் 8 மணி நேரம் வேலை செய்கிறான் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு பேர் வந்துட்டு ஒரு லேபரோட அவுட்டர்ன் என்ன, ஒரு நாளோட அவுட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Okay, in detail estimate the areas are worked to the nearest. இது ஏற்கனவே முன்னாடி கேட்டது 0.01 மீட்டர் ஸ்கொயர். இது எப்படி சொல்றது, இந்த கொஷின் TNPSC question தான். பட் கொஷின் ஒரு இங்கே ரிப்பீட் ஆகி பின்னாடி ரிப்பீட் ஆனால் பரவாயில்ல, அந்த 20லேருந்து 20 30க்குள்ளாரே வந்துட்டு அதே கொஷின் ரிப்பீட் ஆகுது. Unit of white washing work வந்துட்டு மீட்டர் ஸ்கொயர். அதாவது இப்போ சிமெண்ட் பூசுகிறோம் அப்படிங்களா, பிளாஸ்டிங்க்கு வந்துட்டு மீட்டர் ஸ்கொயர். அப்போ இப்போ அதுக்கு மேலே அடிக்கிற அந்த ஒயிட் வாஷுக்கு வந்துட்டு அதுவும் வந்துட்டு மீட்டர் ஸ்கொயர் தான், சரிங்களா? அதுவும் வந்துட்டு மீட்டர் ஸ்கொயர் தான். சிமெண்ட் அதாவது பிளாஸ்டிங், ஒயிட் வாஷிங், பெயிண்டிங் இது எல்லாமே வந்துட்டு மீட்டர் ஸ்கொயரில் தான் வரும். Which of the following is the most correct estimate? So plinth, cubic rate, detail, building cost. Detailed தான் வந்துட்டு ரொம்ப கரெக்டான estimate. Plinth, cubic rate, building cost indexes இது மூணுமே வந்துட்டு ரஃப் எஸ்டிமேட், சரிங்களா? ஸோ மோஸ்ட் அக்யூரேட் எஸ்டிமேட் அப்படின்னா டீட்டெயில்டு எஸ்டிமேட் தான், சரிங்களா? ஸோ இது வந்துட்டு வேறு டாபிக். Then 120ல இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், 121. Estimated cost of a proposed building on plinth area basis is, so plinth area பேசிஸில் ஒரு எஸ்டிமேட், ஒரு ரஃப் எஸ்டிமேட் எடுக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு அந்த ஏரியாவில் ஏற்கனவே வந்துட்டு பிளிந்த் ஏரியாவை வச்சு ஏதாவது ஒரு பில்டிங்கோட ரேட்டை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஏரியாவில் உள்ள ஏற்கனவே உள்ள அந்த பில்டிங்கோட ரேட்டை வச்சுட்டு இப்போ புதுசாக ஒரு பில்டிங் கட்டுறோம்னா அதோட பிளிந்த் ஏரியா என்ன, இப்போ ஏற்கனவே ஒரு பில்டிங் இருக்குது, அதோட வந்துட்டு பிளிந்த் ஏரியாவுக்கு இப்போ ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் மீட்டரில் வந்து 500 ருபீஸ் அப்படின்னா, ஸோ இப்போ புதுசாக கட்டுற பில்டிங்கோட பிளிந்த் ஏரியா வளர்ந்து ஸோ அந்த ஏரியா இன்ட்டு 500 போட்டுருணும். ஸோ இங்கே அதான் கேட்டிருக்காங்க, plinth area of the building into plinth area rate of the locality for similarly constructed buildings recently. ரீசெண்டாக ஒரு பில்டிங், ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியாவில் ஒரு பில்டிங் நம்ம கட்டுறோம், அதோட பிளிந்த் ஏரியா ரேட் நமக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணுவோம், பக்கத்தில் ஒரு பில்டிங் இப்போ தான் கட்டியிருக்கு, மொட்டி முடிச்சிருக்கு, அதோட பிளிந்த் ஏரியா ரேட் எவ்வளவோ அந்த ரேட் எடுத்து ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு என்ன ரேட்டோ அதை எடுத்து இந்த பிளிந்த் ஏரியாவோட மைனஸ் இது மல்டிப்ளை பண்ணிடுவோம். Okay, approximate cost minus plinth area இது எல்லாமே தப்பு, சரிங்களா? இதுதான் வந்துட்டு correct plinth area. So plinth area வேறு இது எதில் வரும் அப்படின்னா வந்துட்டு கியூபிக்கல் கண்டென்ட் மெத்தட் அப்படின்னு வரும். Cubical content is equal to வந்துட்டு ஒரு பில்டிங்கோட ஹைட்டு இன்ட்டு பிளிந்த் ஏரியா போட்டோம் அப்படின்னா வந்துட்டு கியூபிக்கல் கண்டென்ட் எவ்வளோ ஏரியா அப்படின்னு வந்துடும். அந்த ஏரியாவை ஒரு இதே மாதிரி ஒரு லொக்காலிட்டியில் இருக்க ஏரியாவோட கியூபிக்கல் கண்டென்ட் ஏரியாவோட நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம எஸ்டிமேஷன் அண்ட் காஸ்டிங் இந்த இதில் சிலபஸில் இருக்குது, சரிங்களா? இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்துட்டு இருக்குது. ரிவைஸ்ட் எஸ்டிமேட் கிவ்ஸ், ரிவைஸ்ட் எஸ்டிமேட்ல வந்துட்டு revised quantities, rate of items of the original items, இதுதான் வந்துட்டு இருக்கும். இதான் வந்துட்டு கரெக்ட். எஸ்டி வேல்யூ அப்படின்னா வந்துட்டு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வேல்யூ, இஎம்டினா வந்துட்டு ஏர்னஸ்ட் மணி டெபாசிட் வேல்யூ, இதெல்லாம் வந்துட்டு வராது. ஆக்சுவல் காஸ்ட் இதெல்லாம் வராது. ரிவைஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? குவான்டிட்டிஸ் ரிவைஸ் பண்ணி ரேட்டை வந்துட்டு ரிவைஸ் பண்ணிடுவாங்க, அதான் வந்துட்டு இருக்கும். The estimates which provide the item wise quantities of work, items wise unit rates and item wise expenditure in the construction project is, இதில் கொடுத்துருக்கிறதுல வந்துட்டு மெயின் இது இதெல்லாம் வந்துட்டு கொடுக்கணும்னா டீடைல்டு எஸ்டிமேட் தான், சரிங்களா? டீடைல்டு எஸ்டிமேட் தான் வந்துட்டு இதெல்லாம் கொடுக்கும். குவாலிட்டேட்டிவ், குவான்டிட்டி, ஐட்டம் ரேட் இது எல்லாமே டீடைல்டு எஸ்டிமேட் தான். இவங்க கேட்குற மாதிரி item wise quantities of work, item wise unit rates எல்லாமே வந்துட்டு கொடுக்குறது வந்துட்டு டீடைல்டு எஸ்டிமேட் தான், சரிங்களா? A document containing detailed description of all items of work together with their current rates, it's called schedule of rates. So schedule of ratesனா வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் இப்போ நம்ம எப்படி சொல்றது, ஒரு ஒர்க்குக்கு இப்படி ரேட் எப்படி அசியூம் பண்றோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ ஒரு சிவில் இன்ஜினியர் பொறுத்த வரைக்கும் பிடபிள்யூடியில் வந்துட்டு ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த ஒர்க்கா இதுக்கு இவ்வளோதான் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்களே. இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வந்துட்டு ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு 2000 ரூபா, 2500 ரூபா, 3000 ரூபா அந்த மாதிரி ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா. இது எதை பேஸ் பண்ணினா வந்து ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ், இந்த ஒர்க்கா இதுக்கு இவ்வளோதான், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம லேபர் இருக்கு, ஒரு பில்டிங்க்கு லேபர் இருக்கு, லேபர் ரேட்டு பேசுகிறோம், சரிங்களா? இல்லை கான்ட்ராக்டாக மொத்த கான்ட்ராக்டாக வித் மெட்டீரியலோட விட்டுறோம். இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி வருதுன்னா ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ், சரிங்களா? ஸோ பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க, இதுக்கு இவ்வளோ தான் அப்படின்ட்டு. ஸோ ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ் இதில் மட்டும் நம்ம இதில் மட்டும் இல்லை, எல்லா இதுலேயுமே இருக்கும். ஒரு பைக் சர்வீஸ் பண்ண போகிறோம்னா அவங்க ஒரு இன்ஜின் ஆயில் மாற்றணுமா, இதுக்கு இவ்வளோ rate. So that is the schedule of rates. இதுன்னு வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. So that is known schedule of rates. Analysis of rates. Analysis of rates அப்படின்னா என்னன்னா வந்துட்டு ஒரு ஒர்க்கு, சரிங்களா, இதுக்கு அந்த ரேட்டை அனலைஸ் பண்ணி நம்ம ஓகே இந்த ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதாக குவான்டிட்டி எடுத்து அதுக்கு ரேட் எழுதுவோம். அதுதான் வந்துட்டு அனாலிசிஸ் ஆஃப் ரேட்ஸ். இந்த ரேட்டை அனலைஸ் பண்ணி தான் இந்த ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஓகே, அப்ட்ராக்ட் எஸ்டிமேட்லாம் கிடையாது. ஷெட்யூல் ஆஃப் டெண்டர்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ப்ராஜெக்ட்டை நம்ம இது பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ அதுக்கான ஒரு பிட் வேல்யூ வைப்பாங்க. That is known as tender. The number of standard modular bricks required in 1 m cube of masonry is 500. Standard modular bricks 1 m cube, இதை பார்த்தாலே வந்துட்டு 500, சரிங்களா. ஃபர்ஸ்ட் கிளாஸ் எதுவுமே கொடுக்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்ஸ் தான். செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸ்ன்னு கொடுத்தா 750 நம்பர்ஸ், சரிங்களா, 750 numbers. Actual size of standard modular brick, actual size வந்துட்டு 19 × 9 × 9. நீங்கள் தப்பி தவறி கூட இந்த ஏ ஆப்ஷனை கிளிக் பண்ணிடக்கூடாது. ஏன் வந்துட்டு, ஏன்னா இதை மார்ட்டரோட சேர்த்து சைஸ் ஆக்சுவல் வந்துட்டு 19 × 9 × 9 தான் வந்துட்டு actual size. The procedure by which the quantities of various items of work in a particular structures are worked out is known as, so taking of quantities, சரிங்களா. டேக்கிங் ஆஃப் ஒரு குறிப்பிட்ட ஒர்க்குக்கு அதில் இருக்க வேரியஸ் ஐட்டம்ஸ் ஆஃப் ஒர்க்கை வந்துட்டு நம்ம தனித்தனியாக எடுத்து குவான்டிட்டி எடுத்து எழுதுவோம், சரிங்களா. ஸோ அதுக்கு பேர் வந்துட்டு அந்த ப்ரொசீஜருக்கு பேர் டேக்கிங் ஆஃப் குவான்டிட்டிஸ், சரிங்களா. டேக்கிங் ஆஃப் குவான்டிட்டிஸ். அந்த குவான்டிட்டி எடுத்து தான் வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அனாலிசிஸ் ஆஃப் ரேட்ஸ் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவோம். Okay, analysis of rates. The provision for miscellaneous petty items, unforeseen items as contingencies varies from 2% to 5%. இந்த சின்ன சின்ன, அதாவது சில ஒர்க்கெல்லாம் வந்துட்டு நம்ம கொண்டு வர முடியாது, சரிங்களா. இதெல்லாம் வந்துட்டு கொண்டு வர முடியாது, சாரி. ஸோ திடீர்னு வந்துட்டு ஏதாவது ஒரு நேச்சுரல் இது வந்துட்டு இருக்கும். இப்போ ஒரு கான்க்ரீட் போடுறதுக்கு குழி தோண்டி வச்சிருக்கோம், நாளைக்கு கான்க்ரீட் போடலாம்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவோம். டக்குன்னு பார்த்தா நைட்டு மழை பெஞ்சிரும். அப்போ அந்த தண்ணியை வெளியே எடுக்கணும், அதுக்கு ஒரு லேபர் இதாகும். ஸோ இந்த மாதிரி அன்ஃபார்சீன் ஐட்டம்ஸ் இது எல்லாமே வந்துட்டு ஒரு மிஸ்லேனியஸ் எக்ஸ்பென்ஸ்ல வந்துட்டு கொண்டு வருவாங்க. ஸோ அது ஒரு 2 to 5% வரைக்கும் எப்பயுமே இருக்கும். ஓகே, இதெல்லாம் ஜென்ரல் தெரிஞ்சுக்க வேண்டியது. The principal unit of for piece work, job work இது எல்லாமே வந்துட்டு நம்பர்ஸில் தான் எப்பயுமே பண்ணுவாங்க. பீஸ் ஒர்க்னா ஒரு பீஸுக்கு இவ்வளோ, சரிங்களா, ஒரு பீஸுக்கு வந்துட்டு இவ்வளோ அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அது எல்லா ஒர்க்குக்கும் நம்ம இது பண்ண மாட்டோம். பீஸ் ஒர்க் எதில் பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த கதவு இந்த மாதிரி செய்கிறது, அதாவது மேஜர் இதெல்லாம் வந்துட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு இது பண்ணுவாங்க. சில சின்ன சின்ன ஒர்க்கு அப்படிலாம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பீஸ் ஒர்க்காக வந்துட்டு எடுப்பாங்க. பீஸ் ஒர்க்கு வேறு இதில் வரும், மெயினாக இந்த இதில் தான் அவங்க எப்படி சொல்கிறது, இந்த வுட் ஒர்க்கில் தான் வந்துட்டு அந்த பீஸ் ஒர்க் வந்துட்டு வரும். சரிங்களா? இந்த வுட் ஒர்க்கில் தான் வந்துட்டு மெயினாக அந்த பீஸ் ஒர்க் வந்துட்டு வரும். Okay, so next question, sorry, the unit of measurement of tile flooring. Tile flooring வந்துட்டு ஸ்கொயர் மீட்டரில் தான். சரிங்களா? மீட்டர் ஸ்கொயரில் தான் வந்துட்டு இது பண்ணுவோம் டைல் ஃப்ளோரிங். ஏன்னா லென்த் இன்டு பிரெத்து தான், அதில் டெப்த்தெல்லாம் ஒன்றும் இருக்காது. சரிங்களா? ஸோ இப்போ எர்த் ஒர்க் மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா எர்த் ஒர்க் வந்துட்டு மீட்டர் கியூப், கியூபிக் மீட்டரில் வந்துட்டு மெஷர் பண்ணுறோம். கான்கிரீட் போடுறோம் அப்படின்னா வந்துட்டு கான்கிரீட் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கியூபிக் மீட்டர் தான், மீட்டர் கியூப்பில் தான் வந்துட்டு இது பண்ணுவோம். ஓகே, வேறு என்ன இருக்குது? கான்கிரீட்டு. ஸோ பார் பெண்டிங்லாம் வந்துட்டு ஒன்று ரன்னிங் மீட்ரு, இல்லைனா வந்துட்டு ஸ்கொயர், அந்த ஸ்கொயர் மீட்டர் அந்த இதில் தான் வந்துட்டு இது பண்ணுவோம். பார் பெண்டிங்லாம் வந்துட்டு சிலதெல்லாம் வந்துட்டு கேஜியில் கூட வந்துட்டு மெஷர் பண்ணுவாங்க. வேறு ரன்னிங் மீட்டர் வேறு என்ன இருக்குது? பிளாஸ்டிங் ஒர்க் வந்துட்டு சொல்லிட்டேன், ஸ்கொயர் ஃபீட்டு. அதுக்கு மேலே பெயிண்ட் அடிக்கிறது வந்துட்டு அதுவும் square metre, sorry square feet வந்துட்டு ஜென்ரலாக நம்ம லோக்கலாக நம்ம இது பண்ணுறது எல்லாமே ஸ்கொயர் ஃபீட்டில் தான். இதை பொறுத்த வரைக்கும் ஸ்கொயர் மீட்டர். வேறு வந்துட்டு ரூஃப் பிளாஸ்டிங் எல்லாமே அதுதான், பெயிண்டிங் எல்லாமே வந்துட்டு அந்த இதில் தான். வேறு பிரிக் ஒர்க், ஒரு கட்டு வேலை கட்டுறோம் அப்படின்னா வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு மீட்டர் எம் கியூப் தான், எத்தனை எம் கியூப் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நம்ம அந்த அதில் தான் வந்துட்டு ரேட் அனலைஸ் பண்ணுவோம். Okay, okay, this is it. So வேறு கொஷின்ஸ் வந்துட்டு நான் அப்படியே வரும் கிளாஸ்லாம் வந்துட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? வரிசையாக வந்துட்டு வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். Okay, so please do comment your suggestions about my classes in this comment box. ஓகேங்களா? கொடுங்க, அப்போ தான் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா வந்துட்டு லைக் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நன்றி, வணக்கம்.